அண்மைக்காலமாக யாழ்ப்பாணத்தில் புலம்பெயர் நாடுகளில் உள்ளவர்களின் காணியினை மோசடியான முறையில் கையகப்படுத்தும் நடவடிக்கை அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் வெளிநாட்டில் வசித்து வரும் ஒருவருக்கு சொந்தமான காணியை ஆள்மாறாட்டம் செய்து உரிமை மாற்றம் செய்த சகோதரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் புலம்பெயர்ந்து வெளிநாடொன்றில் வசித்து வருகிறார். அவர் தனது காணிக்கான அட்ரோனித்துவ அதிகாரத்தை தனது ஒன்றுவிட்ட சகோதரிக்கு வழங்கியிருந்தார். இந்நிலையில் காணி உரிமையாளரின் சொந்த சகோதரி பிறிதொரு தேவையினை காரணம் காட்டி ஒன்றுவிட்ட சகோதரியிடமிருந்து உறுதியினை பெற்றுச் சென்று மோசடியாக உரிமை மாற்றம் செய்துள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசாருக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் காணி மோசடி செய்த சகோதரியினை கைது செய்துள்ளனர். ஆள்மாறாட்டம் செய்வதற்கு உதவிய மற்றொரு பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளார். இருவரையும் நேற்று முன்தினம் நீதவான் நீதிமன்றில் நீதவான் ஆனந்தராஜாவின் முன்னிலையில் ஆஜர்படுத்தினர். இதன்போது பத்தாயிரம் ரூபாவுக்காக தான் ஆள்மாறாட்டம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பெண் ஏற்றுக்கொண்டுள்ளார். இதனையடுத்து இருவரையும் விளக்க மறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஆள்மாறாட்டத்துக்கு துணை போன பெண் கொழும்பைச் சேர்ந்தவர் என்றும் சுன்னாகத்தில் தற்காலிகமாக வசித்த போதே இந்த மோசடியில் ஈடுபட்டார் என்றும் தெரிய வந்துள்ளது. சட்டத்தரணியின் முன்னிலையில் கையொப்பம் வைத்த போது தான் நோய்வாய்ப்பட்டுள்ளதாக தெரிவித்து அவர் மாஸ்க் அணிந்திருந்தார் என்று போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.